யானை கோயிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது தான் இந்த மண்ணப்பர் கோயில். அந்த கோயில் போனால் கண்டிப்பாக இந்த பெரியண்ணன் கோயிலும் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊருக்குள்ளேருந்து வந்து இது மாதிரி கிராமத்து சின்ன சந்து பொந்துக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், மிகச்சிறிய கோயில். இந்த கோயில் என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, மண்ணை வந்து நல்லா தோண்டியிருக்காங்க. தோண்டும் போது தலை சீவப்பட்ட சிலையோடு இந்த மண்ணப்பர் கிடச்சிருக்காரு. அவர் தலையிலேருந்து ரத்தம் வழிஞ்சோடின்னு இருக்கு. எல்லாருமே விளக்கேற்றி சூடம் ஏற்றி வணங்கியிருக்காங்க. என்ன தெய்வம்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தப்போ அந்த கும்பலில் இருந்த ஒருத்தருக்கு வந்து சுவாமி ஏறி ஐயனார் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த யானை கோயிலில் இருக்க ஐயனார் என்னுடைய தம்பி, நான் அவனோட அண்ணன், என்னை மண்ணப்பர் என்று பெயரிடப்பட்டு என்னை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீவப்பட்ட தலையோடு இருக்க சிலையை வந்து நான் காமிக்கிறேன். இந்த கோயில் வந்து மிகச்சிறிய கோயில் தான். அதே மாதிரி தான் அந்த கோயில் வரவங்க கட்டாயமாக இந்த கோயிலும் வரணுங்கிறாங்க. திருவிழா வந்து 2 கோயிலுக்கும் சேர்த்து ஒரே மாதிரி தான் நடைபெறுது. அங்கேருந்து அண்ணனை வந்து உற்சவமாக தூக்கிட்டு வரப்போ இங்கே காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலில் போய் இறங்குறாரு. அந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் நடக்குது. இதுதான் பாருங்கள், தலை சீவப்பட்ட தலையோட பெரிய அண்ணன், இவர் வந்து மண்ணப்பர் அப்படின்னு சொல்லி வணங்குறாங்க. திருவிழா வந்து மிக சிறப்பாக நடக்குது இந்த ஊரில். பல கிராமத்து கோயில்களோட பெருமை வந்து தெரியாத போனதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கல்வெட்டுக்கள்லையோ செப்பேடுகள்லையோ இல்லை ஏதாவது காணி பாடல்கள் வழியாகவோ நம்ம எழுதி வைக்கலாம், இலக்கிய பாடல்கள் எழுதி வைக்கலாம் அப்படின்னு நினச்சி அவங்க அதை வந்து வெளியே தெரியாமல் பாதி கோயில்களோட தலப்பெருமைகளே போயிடுச்சு. அது மாதிரி போன கோயில்கள் தான் இந்த 2 கோயில்களுமே. வழி வழியாக முன்னோர்கள் வழியாக சொல்லப்பட்ட வந்த தலைப்பெருமை கதை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் உளுந்தூர்பேட்டை இல்லை விருதாச்சலம் வந்தால் நிச்சயமாக இந்த கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நிச்சயமாக போகலாம். வந்தால் 2 கோயிலுமே கட்டாயமாக தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில், பார்த்தாலே நமக்கு தெரியுது. மிகப்பெரிய கதைகள்.